கடவுள்கிட்ட நம்ம எப்பவுமே என்ன வேண்டுவோம்? காசு, பணம், பொருள், நகை. ஆனா இது எல்லாத்தையும் அனுபவிக்க நமக்கு ஆரோக்கியம் தான் முக்கியம். இப்படிப்பட்ட பூரண ஆரோக்கியம், தீர்க்க ஆயுள் வேணும் அப்படின்னா வாழ்க்கையில நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கதையை தான் இந்த காணொளியில பார்க்க போறோம். வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல மனித குலத்தை தோற்றுவிக்கிறதுக்காக பிரம்மாவுடைய முயற்சினால பல தேவர்கள் பல அப்சரஸ்களோட கலந்து மனித இனத்தை படைக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி வருணனும் ஒரு அழகான அப்சரசுக்கும் பிறந்ததுதான் ஒரு ஆண் குழந்தை. அந்த குழந்தையுடைய முகத்துல இறையருள் தாண்டவம் ஆடுச்சு. பிறந்த அந்த குழந்தைக்கு சுசேனன் அப்படின்னு பெயர் வச்சு காட்டுல விட்டுட்டாங்க. மனித இனங்கள் தோன்றிய சமயம் அது. தேவகுலத்துல பிறந்த அந்த குழந்தை கல்வி, வீரம், ஞானம், தெளிவுன்னு எல்லாத்துலயும் சிறந்து விளங்குச்சு. ஞான தேடல்ல எங்கும் சிவமயம், எதிலும் சிவமயம், சிவமில்லாம எதுவும் கிடையாது அப்படின்னு அந்த குழந்தைக்கு நல்லாவே புரிஞ்சுது. காலங்கள் உருண்டோடுது. காட்டுல சுசேனன் ஒரு குளக்கரைக்கு பக்கத்துல ஆசிரமம் அமைச்சு அங்கேயே ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு தினமும் காலையில குளத்துல இருந்து நீர் எடுத்து சிவலிங்கத்துக்காக அபிஷேகம் செஞ்சு அங்க இருக்கிற நந்தவனத்துல மலர்கள் பறிச்சு சிவபெருமானுக்கு பூஜையெல்லாம் பண்ணி சிவபக்தியில மூழ்கி இருந்தாரு. ஒவ்வொரு மனிதனும் படைக்கப்படுறதுடைய நோக்கம் எதையாவது ஒண்ண சாதிக்கணும், சந்ததியினருக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு தான் அப்படின்ற எண்ணம் சுசேனனுக்கு வந்தது. இப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட சுசேனனை சிவபெருமான் கைவிட்டுருவாரா என்ன? சிவபெருமானோட உந்துதலால ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு சமயம் காட்டுல ஒரு மான் அடிபட்டு கிடந்தது. அதை பார்த்த சுசேனன் தன்னுடைய அறிவை தீட்டி பக்கத்துல இருந்த பச்சிலையை எடுத்து அரைச்சு அத மான் மேல தடவி மானோட உயிரை காப்பாத்தினாரு. அப்பதான் அவருக்கு தெரிஞ்சது நம்மளுடைய வழி இதுதான் அப்படின்னு. காட்டுல இருந்துட்டு மருத்துவம் பார்த்து அது சம்பந்தமான பல ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு ஒரு சிறந்த வைத்தியரா தன்னை நிலைநாட்டுகிறாரு. அவருடைய இந்த சேவையால காட்டுல இருந்த அத்தனை உயிரினங்களும் சந்தோஷமா பாதுகாப்பா தங்களுடைய வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வந்தது. என்னடா இது ராமாயண கதைன்னு சொல்லி ஏதோ மருத்துவரை பத்தி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இந்த சுசேனனுக்கும் ராமாயணத்துல மிகப்பெரிய பங்கு இருக்கு. ஆமாங்க, நம்ம கதாநாயகன் இந்த சுசேனன் தான். சரி, இந்த சுசேனனுக்கும் ராமருக்கும் எப்படி தொடர்பு வந்தது, அவங்க எப்படி சந்திச்சுக்கிட்டாங்க, இது எல்லாத்தையும் பாத்துடலாமா? ஒரு சமயம் தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடையிறப்போ உள்ள இருந்து பல அப்சரஸ் பெண்கள் வெளியில வந்தாங்க. அதுல இருந்து வந்த ஒரு பெண் தான் தாரை.
அழகே உருவமான தாரை தேவலோகத்துக்கு போகாம கல்வி, அறிவு, ஞானம் இது எல்லாத்தையும் தேடிதான் தன்னுடைய வாழ்க்கைய செலுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி நம்மளுடைய சுசேனனை தேடி போறாங்க. சாதாரணமா போகலங்க, சுசேனனுடைய மகளா அங்க போய் சேர்றாங்க. தாரை நினைச்ச மாதிரியே சுசேனன் கிட்ட கல்வி, அறிவு, ஞானம் எல்லாம் கற்று தேர்ந்து ரொம்ப சிறந்து விளங்குனாங்க. காலங்கள் உருண்டோடுது. தாரைக்கு திருமண ஆசை வருது. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும் இல்லையா, தாரை கிஷ்கிந்தைய ஆட்சி செய்யற வாலின்ற வானர மன்னனை தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமா அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் தசரதனுக்கு 4 குழந்தைகளா ராமர், லக்ஷ்மணன், சத்ருகனன், பரதன் பிறந்தாங்க. அவங்க வளர்ந்து ஆளாகி ராமருக்கு சீதையோட திருமணம் முடிஞ்சு அதுக்கப்புறம் ராமர் 14 ஆண்டுகள் வனவாசம் போறப்போ சீதைய ராவணன் அசோக வனத்துல கடத்தி வச்சு சீதை எங்க இருக்காங்கன்னு ராமர் ரொம்ப சிரமப்பட்டு கண்டுபிடிச்சு சீதைய மீட்டு வர்றதுக்காக ஒரு பெரிய போர் நடந்தது. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? கடுமையா போர் நடக்கிற சமயத்துல ராவணன் பக்கம் இந்திரஜித், கும்பகர்ணன் எல்லாம் இருந்தாங்க. ராமர் பக்கம் லக்ஷ்மணன், அனுமன், வானரங்கள் எல்லாம் இருந்தாங்க. ராவணன் சிவபெருமான் கிட்ட இருந்து பல வரங்கள் வாங்கியிருந்தாரு. நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அவருக்கு சளைச்சவர் இல்ல அவருடைய மகனான இந்திரஜித். அவரும் பல அஸ்திரங்களை வரம் பெற்று வாங்கி வச்சிருந்தாரு. போரோட உச்சத்துல இந்திரஜித் தன்னுடைய நாகாஸ்திரத்தை பயன்படுத்தி ராமர் மேலையும் லக்ஷ்மணர் மேலையும் எய்தவும் ராமர் லக்ஷ்மணரை அந்த நாகாஸ்திரம் பல நாகங்களா மாறி அவங்க 2 பேரையும் கட்டி போட்டு ராமரும் லக்ஷ்மணரும் எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்தாங்க. ஆனா அந்த நாக விஷம் கிட்ட இருந்து அவங்களால மீண்டு வரவே முடியல. அந்த சமயத்துல கருடன் வந்து மொத்த நாகங்களுடைய விஷயங்களையும் நடுநிலையாக்கி ராமர் லக்ஷ்மணரை மீட்டு கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் ராமர் சும்மா விட்டுருவாரா என்ன? தன்னுடைய வானர படைகளை பெரிய அளவுல திரட்டி ராவணனோட கடுமையா போர் புரிஞ்சாரு. அந்த சமயத்துல இந்திரஜித் அவன் கிட்ட இருக்கக்கூடிய பிரம்மாஸ்திரத்தை லக்ஷ்மணன் மேல எய்தவும் லக்ஷ்மணன் வலு இழந்து அந்த இடத்திலேயே மயங்கி விழுந்துட்டாரு. சுயநினைவு இல்லாம இருந்த லக்ஷ்மணர் இறந்தே போயிட்டாரு அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டாங்க. இந்த விஷயம் தெரியவும் ராமர் துடிதுடிச்சு போனாரு. இத்தனை ஆண்டுகளா தான் கூட இருந்து வனவாசம் போறப்ப கூட தனக்கு துணையா வந்த லக்ஷ்மணருக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சு அப்படின்னு அவர் பட்ட வேதனைய அங்க இருக்கிற வானரங்கள் அத்தனை பேரும் உணர்ந்தாங்க. ராமருக்கு ஒண்ணுனா அனுமன் சும்மா விட்டுருவாரா என்ன? நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, உங்களுக்காக நான் என்னனாலும் செய்யறேன் அப்படின்னு கேட்க ராமருக்கு என்ன சொல்லன்னு தெரியாம வேதனையில நின்னாரு. அந்த சமயத்துலதான் சுக்ரீவன் சொல்றாரு, என்னுடைய சகோதரரான வாலியுடைய மாமனார் ஒருத்தர் இருக்காரு. அவருடைய பெயர் சுசேனன். அவரு சிறந்த வைத்தியர். அவர் நினைச்சா இறந்தவங்களுக்கும் உயிர் கொடுக்க முடியும், அந்த அளவுக்கு சிறந்தவர் அப்படின்னு சொன்னாரு. அந்த சமயத்துல ராமர் முடிவு பண்ணல, அனுமன் முடிவு பண்ணாரு, எப்படியாவது சுசேனனை அங்க கூட்டிட்டு வந்துடணும்னு. சுசேனன் தான் நம்மளுடைய கதாநாயகன் இல்லையா? அவரை சாதாரணமா கூட்டிட்டு வந்துட முடியுமா என்ன? அவருடைய வரவு எப்படி இருந்தது தெரியுமா? அனுமன் நினைச்சா ஒரு நிமிட உருவம் எடுத்து எங்கனாலும் போயிட்டு வர முடியும். அந்த அளவுக்கான வரம் அவருக்கு இருந்தது. இந்த காலத்துல எவ்வளவோ போக்குவரத்து வாகனங்கள் இருக்குது. ஆனா அந்த காலகட்டத்துல அனுமன் கிட்ட அந்த சக்தி இருந்தது. தன்னுடைய உருவத்தை பெரிய உருவமா மாத்தி சுசேனனுடைய ஆசிரமத்துக்கு போனா சுசேனன் அங்க ஆழ்ந்த தியானத்துல இருந்தாரு. அவர் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த ஆசிரமத்தையே பெயர்த்து தன்னுடைய கையில தூக்கிட்டு வந்து இலங்கையில போர் நடக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்தாரு. ராமருக்காக அனுமன் எதையும் செய்வாரு அப்படின்றதுக்கு இந்த நிகழ்வு பெரிய அத்தாட்சி. சுசேனனுக்கு தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியல. தியானத்துல இருந்து கண் விழித்த அவரு இலங்கையில தான் வந்து சேர்ந்துட்டோம் அப்படின்னு நினைக்கவும் அதிர்ச்சியில ஆசிரமத்தை விட்டு வெளியில வராரு. ராமருடைய கண்ணுக்கு சுசேனன் சிவபெருமானா தெரிஞ்சாரு. என்னுடைய தம்பிய உங்களால மட்டும்தான் காப்பாத்த முடியும் அப்படின்னு ரொம்ப வேண்டி கேட்டுக்கிட்டாரு. சுசேனன் உடனே வேகமா போய் லக்ஷ்மணரை பாக்குறாரு. சுசேனன் சொல்றாரு ராமர் கிட்ட, லக்ஷ்மணருடைய உடம்புல பிரம்மாஸ்திரம் பாஞ்சதுனால அவரு கொஞ்சம் கொஞ்சமா சுயநினைவை இழந்துட்டு வராரு. ஆனா அவருடைய உயிர் இன்னும் போகல. இவரை காப்பாத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொன்னாரு. ராமர் சொல்றாரு, லக்ஷ்மணனை காப்பாத்துறதுக்காக நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் கண்டிப்பா அதை செய்யறேன் அப்படின்னு சொல்லவும் சுசேனன் சொல்றாரு, லக்ஷ்மணனை காப்பாத்துறதுக்கான மூலிகை சஞ்சீவன மூலிகையும் விசால்யகரணி மூலிகையும் தான். ஆனா அந்த மூலிகை இங்க கிடையாது, மகோத்ரா மலையில தான் இருக்கு. அந்த மூலிகை கிடைச்சதுன்னா லக்ஷ்மணரை உடனே காப்பாத்திரலாம் அப்படின்னு சொன்னாரு. அடுத்த நொடி அனுமன் எதையுமே யோசிக்காம மறுபடியும் தன்னை பெரிய உருவமா மாத்திக்கிட்டு ஒரு நிமிடத்துல மகோத்ரா மலைக்கு போனாரு. அங்க போன அவருக்கு எந்த மூலிகையை எடுக்கணும்னு தெரியல. நேரத்தை வீணடிக்க கூடாது அப்படின்றதுக்காக எப்படி சுசேனனை ஆசிரமத்தோட தூக்கிட்டு வந்தாரோ அந்த மாதிரி இந்த மகோத்ரா மலையவே தூக்கிட்டு இலங்கை வந்து சேர்ந்தாரு அனுமன். ராமர் மேல எந்த அளவுக்கு அன்பும் பாசமும் இருந்ததுன்னா அனுமன் இப்பேற்பட்ட காரியத்தை செஞ்சிருப்பார்ல. இப்போ அவ்வளோ பெரிய மலையே இலங்கைக்கு வந்துருச்சு. சுசேனன் அவ்வளோ பெரிய மலையில சஞ்சீவனி மூலிகைய தேடி எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நேரமாகும். அந்த சமயத்துல லக்ஷ்மணனுக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னா ராமர் எவ்வளவு வேதனைப்படுவார்ல. அதுக்காக அனுமன் சுசேனனை அவரே மலைக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. சுசேனன் ரொம்ப சுலபமா சஞ்சீவன மூலிகையையும் விசாலியகரணி மூலிகையையும் எடுத்துட்டு வந்துட்டாரு. ரெண்டு மூலிகையையும் ரொம்ப பக்குவமா சுசேனன் லக்ஷ்மணருக்கு செலுத்தவும் லக்ஷ்மணர் உயிர் பிழைச்சுக்கிட்டாரு. இத பார்த்த ராமருக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. சுசேனனை கையெடுத்து கும்பிட்டு தன்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டாரு. லக்ஷ்மணன் தூங்காம கண் விழித்து ராமரையும் சீதையையும் பாத்துக்கணும் அப்படின்றதுக்காக லக்ஷ்மணனுடைய மனைவியான ஊர்மிளா தூங்கிட்டே இருந்தாங்க.
அந்த கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது தெரியாதவங்களுக்கு நம்மளுடைய சேனல்ல அந்த காணொளி பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதை பார்க்காதவங்களுக்கு அதனுடைய இணைப்பை கொடுக்கறேன், கண்டிப்பா பாருங்க. சரி, இப்போ கதைக்கு வருவோம். லக்ஷ்மணன் கையாலதான் இந்திரஜித் இறக்கணும் அப்படின்றது விதி. என்னதான் லக்ஷ்மணனுக்காக ஊர்மிளா தூங்கிட்டே இருந்தாலும் லக்ஷ்மணன் உயிர் போகக்கூடிய சமயத்துல சுசேனன் காப்பாத்துனதுனாலதான் லக்ஷ்மணனால உயிர் பிழைச்சு வந்து இந்திரஜித் அப்படின்ற ஒரு வீரமிக்க மனிதனை அழிக்க முடிஞ்சுது. அப்போ ராமாயணத்தினுடைய நாயகன் ராமரா இருந்திருக்கலாம். ஆனா ராமன் ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கிய புள்ளியா இருந்தது சுசேனன் தான். அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ராமருக்கும் ராவணனுக்கும் கடுமையா போர் நடக்குது. ராமருக்கு வெற்றி கிடைச்சது. சீதைய வெற்றிகரமா மீட்டுட்டு ராமர், லக்ஷ்மணன், சீதை, அனுமனோட சேர்ந்து சுசேனனும் இலங்கையை விட்டு கிளம்பி வராங்க. காட்டு வழியா வந்துட்டு இருந்த அவங்களுக்கு ரவி வலச அப்படின்ற ஒரு மலைப்பகுதி தெரிஞ்சது. இவ்ளோ நாளா கடுமையா போர் புரிஞ்ச அவங்களுக்கு எங்கேயாவது இளைப்பாறுனா நல்லா இருக்கணும்னு உணர்ந்த அவங்களுக்கு அந்த மலைப்பகுதி ரொம்ப இதமான இடமா தெரிஞ்சுது. ராமர் சொல்றாரு, நம்ம கொஞ்ச நாள் இங்க தங்கி ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் அந்த இடத்துல அமர்றாங்க. அப்போ சுசேனனுக்கு அந்த மலையை பாக்குறப்போ ஏதோ ஒரு உணர்வு ஏற்படுது. அவருக்கு தான் எங்கும் சிவமயம் எதிலும் சிவமயம்னு இருப்பார் இல்லையா? அந்த மலையை பார்க்கவும் அவருக்கு அங்க சிவபெருமான் நிரம்பி இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டது. அதனால ராமர் கிட்ட சொல்றாரு, நீங்க எல்லாரும் இங்க ஓய்வெடுங்க, நான் கொஞ்ச தூரம் தள்ளி இந்த மலையுடைய அடிவாரத்துல போய் தியானம் பண்ண போறேன் சிவபெருமான நோக்கி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு. சுசேனனுடைய மனசுலயும் அவரை சுத்தி இருக்கிற எல்லா இடத்துலயும் சிவபெருமான் தான் இருக்காரு அப்படின்னு அவர் உணர்ந்து அந்த இடத்திலேயே அமர்ந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாரு சிவபெருமான நோக்கி. ஒரு நாள் ஆகுது, ரெண்டு நாள் ஆகுது. ராமர், லக்ஷ்மணர், சீதை, அனுமன் எல்லாரும் சுசேனன் வருவாரு வருவாருன்னு காத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா சுசேனன் வந்த பாடல்ல. ஆழ்ந்த தியானத்துல இருந்த சுசேனனுக்கு ஒரு அசரீரி கேக்குது. சுசேனா, நீ சிறந்த வைத்தியர்னு எல்லாருக்கும் தெரியும். உன்னுடைய பிறவியே நீ அதுக்காக தான் எடுத்திருக்க. இந்த மலையை சுத்தி உள்ள மக்களுக்கு நிறைய நோய் நொடிகள் இருக்கு. உன்னால மட்டும்தான் அதை தீர்க்க முடியும். நீ இங்கேயே இருந்து அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த அசரீரி குரல் மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா சுசேனன் அந்த இடத்திலேயே மெய் மறந்து ஆழ்ந்த தியானத்துல அமர்ந்திருந்தாரு. அந்த சமயத்துல ராமர் சுசேனனை தேடி கூட்டிட்டு வரணும்னு சொல்லி அனுமன் கிட்ட சொல்றாரு. அனுமன் சுசேனனை தேடி போறாரு. ரொம்ப தூரம் தேடி வந்த அனுமன் சுசேனனை பார்த்த உடனே பேரதிர்ச்சி. ஏன்னா தியானத்துல இருந்த அவருடைய உயிர் அங்க இல்லாம உடல் மட்டும்தான் அந்த இடத்துல இருந்தது. இன்னைக்கு ராமர் வெற்றிகரமா சீதையை மீட்டுட்டு வந்திருக்காரு அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணமே சுசேனன் தான். அப்படிப்பட்ட சுசேனனுடைய நிலைமைய பார்க்கவும் அனுமனுக்கு துக்கம் தொண்டை அடைச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். பக்கத்துல இருக்கக்கூடிய நந்தவனத்துல இருந்த மல்லிகை பூக்கள் எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்து அவருடைய உடல் மேல போட்டு, அங்கேயே ஒரு மான் தோல் இருந்தது, அதையும் எடுத்து அவர் மேல போட்டுட்டு அந்த செய்தியை ராமர் கிட்ட சொல்லணும் அப்படின்னு வேதனையோட போறாரு.
ராமர் இந்த விஷயத்த கேட்க அவரால் அதை தாங்கிக்கவே முடியல. நான் சீதைய வெற்றிகரமா அசோகவனத்துல இருந்து மீட்டுட்டு வந்ததுக்கு சுசேனன் ஒரு முக்கிய காரணம். அப்படிப்பட்ட சுசேனனுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சு அப்படின்னு ராமரும் ரொம்ப பதட்டத்தோட சுசேனனை பாக்குறதுக்காக போறாரு. சுசேனனுடைய உடலை மல்லிகை பூவும் மான் தோலும் மறைச்சிருந்தது. சுசேனனுடைய உடலை எப்படியாவது பாத்திரணும் அப்படின்றதுக்காக மான் தோலை விளக்குறாரு. விளக்கி பார்த்த ராமருக்கு அப்படி ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. ராமாயணத்துல ராமர் தான் எல்லா இடத்துலயும் இருந்தாலும் சிவபெருமான் இல்லாத இடமே கிடையாதுன்னு தான் சொல்லணும். ராமர் போற எல்லா இடத்துலயும் சிவபெருமான் ஏதோ ஒரு உருவத்துல காட்சி கொடுத்துருவாரு. அதே மாதிரி தாங்க தீவிர சிவபக்தனான சுசேனன் இறந்த அந்த இடத்துல ராமர் போய் நின்னு மான் தோலை விளக்கி பார்த்தா உள்ள இருந்தது சுசேனனுடைய உடல் கிடையாது. ஆமாங்க, நீங்க நினைக்கிறது சரிதான். சுயம்புவா உருவான சிவலிங்கம் தான் அந்த இடத்துல இருந்தது. தீவிர சிவபக்தனா இருந்த சுசேனனை சிவபெருமான் ஏத்துக்கிட்டாரு. சுசேனன் சிவனுக்குள்ள ஐக்கியமாயிட்டாரு, சிவநிலை அடைஞ்சிட்டாரு அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சது. அதுக்கப்புறம் ராமர், லக்ஷ்மணர், சீதை, அனுமன் எல்லாரும் பக்கத்துல இருக்கக்கூடிய குளத்துல இறங்கி நீராடுறாங்க. சீதை இறங்குன குளம் அப்படின்றதுனால அந்த குளத்துக்கு சீதா புஷ்கரணி அப்படின்ற பெயர் வந்தது. நீராடி முடிச்சதுக்கு அப்புறமா பக்கத்துல இருக்கக்கூடிய மல்லிகை மலர்களை பறிச்சுட்டு வந்து அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை செஞ்சாங்க. அதுக்கப்புறமா அங்க இருந்து எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. ஆனா இதோட கதை முடியல. திரேதா யுகம் முடிஞ்சு துவாபார யுகத்துல மார்க்கண்டேயர் பாண்டவர்களுக்கு இந்த கதைய சொல்லவும் அர்ஜுனன் அந்த சிவலிங்கத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஒரு முறை காட்டு வழியா வந்து அந்த சிவலிங்கத்தை பாக்குறாரு. ராமர் பார்த்தப்போ ஒரு அடி இருந்த சிவலிங்கம் அர்ஜுனன் வந்து பாக்குறப்போ 5 அடியில இருந்தது. அந்த சிவலிங்கத்தை பாக்குறப்போ அர்ஜுனனுடைய மனசுல ஏதோ ஒரு உணர்வு ஏற்பட்டு அங்கேயே அமர்ந்து சிவபெருமான நோக்கி தவம் இருக்க ஆரம்பிச்சாரு. அதனாலதான் அந்த சிவலிங்கத்துக்கு மல்லிகா அர்ஜுனாபதி அப்படின்ற பெயர் வந்தது. காலங்கள் உருண்டோடுது. அப்போ அந்த சிவலிங்கம் இருக்கக்கூடிய ஊரை ஒரு சிற்றரசன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அந்த மல்லிகார்ஜுனாபதி சிவலிங்கத்துக்கு ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. ஒவ்வொரு முறையும் அந்த கோவிலுடைய மேற்கூரை எழுப்பும் போதும் இடிஞ்சு விழுந்துட்டே இருந்தது. அந்த சிற்றரசனுக்கு ஒரே கவலையா இருந்தது. என்னடா இது, கோவில் எழுப்புறது நல்ல காரியம் தானே, ஏன் இப்படி தடங்கள் ஏற்படுது அப்படின்னு யோசிக்கிறப்போ ஒரு நாள் அந்த சிற்றரசனுடைய கனவுல சிவபெருமானே தோன்றி சொல்றாரு, நீ இந்த கோவிலுக்கு மேற்கூரை எழுப்ப வேணாம், நான் வளர்ந்துட்டே தான் இருப்பேன். காற்றோட்டம் இந்த கோவிலுக்கு இருக்கணும். இந்த மலையில இருக்கக்கூடிய மூலிகை காற்று என் மேல பட்டு அங்க வரக்கூடிய மக்கள் என்ன வேண்டும் போது அந்த காற்று அந்த மக்கள் மேல பட்டுச்சுன்னா அவங்களுக்கு இருக்கிற நோயெல்லாம் சரியாயிரும், உடல் ஆரோக்கியமா மாறிடும். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கக்கூடிய சீதா புஷ்கரணி குளத்துல இறங்கி யாரு நீராடிட்டு வந்தாலும் அவங்களுக்கு எப்பேற்பட்ட தொழு நோய் இருந்தாலும் அது நீங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசரீரி குரல் அங்கிருந்து மறைஞ்சிருச்சு.
இந்த கோவில் இப்போ ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாகுலத்துல ரவிவலசா அப்படின்ற இடத்துல ஸ்ரீ எண்டல மல்லிகார்ஜுனா சுவாமி கோவிலா இருக்கு. இப்போ இந்த சிவலிங்கம் 20 மீட்டர் உயரமும் 3 மீட்டர் அகலமுமா வளர்ந்திருக்கு. இந்த சிவலிங்கத்துக்கு இன்னமுமே மேற்கூரை கிடையாது. மல்லிகார்ஜுனா அப்படின்றதுக்கான விளக்கத்தை பார்த்தோம். ஸ்ரீ எண்டல அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? தெலுங்குல சூரிய ஒளி அப்படின்னு அர்த்தமா. எப்பவுமே சூரிய ஒளி சிவன் மேல பட்டுட்டே இருக்கிறதுனால இந்த மல்லிகார்ஜுனா சுவாமிக்கு ஸ்ரீ எண்டல மல்லிகார்ஜுனா சுவாமி அப்படின்ற பெயர் வந்தது. இவ்வளவு விசேஷமான ஸ்ரீ எண்டல மல்லிகார்ஜுனா சுவாமி கதையை கேட்ட உங்களுக்கு நோய் நொடிகள் எல்லாம் தீர்ந்து தீர்க்க ஆயுள் கிடைக்கும் அப்படின்றது பெரிய ஐதீகம். இப்படிப்பட்ட கோவிலுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது கண்டிப்பா போயிட்டு வாங்க. பொதுவாவே ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லுவோம். உங்கியூ நமச்சிவாய அப்படின்னு சொன்னா நம்ம நோய் நொடி எல்லாம் தீந்துரும். கண்டிப்பா முயற்சி செஞ்சு பாருங்க. பாத்தீங்களா, சுசேனன் தீவிர சிவபக்தனா இருந்து தான் எதுக்காக பிறவி எடுத்தோம் அப்படின்றத உணர்ந்து பல ஆராய்ச்சிகள் பண்ணி வைத்தியரா விளங்கி அவர் இறந்ததுக்கு அப்புறமும் கூட அவருடைய உடல் சிவலிங்கமா மாறி இன்னமும் பல பேருக்கு நோய் நொடிகளை தீர்த்து வைக்குது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய அதிசயம் இல்ல? காசு பணம் வாழ்க்கையில நிறைய சேர்ந்துட்டே இருக்கும். ஆனா அதை அனுபவிக்கிறதுக்கு நமக்கு நல்ல ஆரோக்கியம் தேவை. அப்படிப்பட்ட ஆரோக்கியத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த கதையை தான் இன்னைக்கு நீங்க தெரிஞ்சிருக்கீங்க. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.